வணக்கம். குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. ஒரு பெரிய சம்பவம் நம்முடைய நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை அவர்கள் செஞ்சிருக்காரு. எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தோம், அந்த ஆப்பிரிக்கா டான்ஸுங்கிறது வந்து ஒரு போலி, அங்க அது வந்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாலோ இல்ல சம் அதுக்கு மேலேயோ எத்தனை ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்தாலோ ஆஹ் நீங்க வந்து ஒரு பிசாசை கொடுத்து இவர் தான் தெய்வம்னு சொல்லி இவர் நல்லவர் வல்லவர் இவர் வந்து உலகத்தை காப்பாத்துவாருன்னு சொன்னா கூட அவங்க கண்ணை மூடிக்கிட்டு அந்த வாழ்த்துதலை சொல்லுவாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆஹ் அதை நிரூபிக்க வேணுமா, யாருகிட்ட வச்சுக்கிறீங்க, நாங்கெல்லாம் அப்படி டான் டான் நிரூபிப்போம் அப்படிங்கிற மாதிரி துட்டு கொடுத்து சாட்டை அவர்கள் எப்படி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆப்பிரிக்கர்கள் கண்ணை மூடிக்கிட்டு வாழ்த்துறாங்களோ அதே மாதிரி கண்ணை மூடி வாழ்த்த வச்சிருக்காரு. அதுல இன்னும் ஹைலைட் என்ன தெரியுமா, பின்னாடியே ஒலித்த பாடல் தான். ஆஹ் கலைஞர் கருணாநிதியின் சிறப்பை போற்றி அவர் செய்த கள்ளத்தனம் குள்ள நரி தந்திரத்தை எல்லாம் போற்றி பாடுற ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட அந்த பாட்டை ஒலிக்க விட்டுக்கிட்டே சாட்டை துரைமுருகனை பாராட்டி தள்ளுனாங்க. எங்க கிட்ட வச்சிக்காதீங்க, இந்த என்ன சொல்றதுன்னா இந்த பசப்பு வேலைகளை செய்யாதீங்க. இதுக்கு முன்னாடியே அப்படிதான் ஏதோ ஒரு ஆஹ் பெரிய இன்னொரு வெளிநாட்டுல வந்து ஒரு பெரிய பில்டிங்ல வந்து ஸ்டாலின் அவர்களை போற்றி ஒரு காணொலி போட்ட மாதிரி போட்டாங்க. அது பார்த்தா லாஸ்ட்ல அது ஒரு விளம்பரம். அது யாருக்கு இது வந்து இப்படி போடல, இது வந்து ஏஐ மூலமா செஞ்சிருக்காங்க அப்படின்னு உடனே காசு கொடுத்து போட வச்சாங்க. இப்படி காசு கொடுத்தா நீங்க என்ன வேணாலும் செய்வீங்க, காசு கொடுத்தா கொஞ்சம் அசிங்கமா கூட சொல்லுது. ஆனா நான் வந்து வாயில அதாவது பொது தள தளங்கள்ல அப்படி பேச வேண்டாம்னு நாகரிகம் கருதி அதை விடுறேன். நீங்க காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்வீங்க, காசுக்காக என்ன வேணாலும் செய்வீங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். என்ன மக்களும் அந்த காசுக்கு கொஞ்சம் மயங்கிடுறாங்க அப்படிங்கும் போதும் அது ஒரு பெரிய வேதனையை தருது அப்படிங்கிறதே நான் இதுல சொல்லிக்கிறேன். முக்கியமான சந்தோஷமான விஷயம், ஆஹ் திராவிட கூடாரத்துல சலசலப்பு. தயாநிதி மாறன் முரசொலி மாறன் அவர்களுடைய பிள்ளைகள் வீட்டுல குடும்ப தகராறு, சொத்து தகராறு, பண தகராறு, இதெல்லாம் கேட்கும் போது உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது பொய்யோ உண்மையோ, இது மடைமாற்றுறதுக்கு திசை திருப்புறதுக்கு பண்றாங்களா, ஏதோ ஒண்ணு பண்றதுக்கு இதை பத்தி பேசுறாங்களா அப்படின்னு எப்படி இருந்தாலும் இந்த செய்தி மிகுந்த சந்தோஷத்தை தருது. ஏன்னா இவங்க எல்லாம் ஊரை அடிச்சு ஒலையில போட்டவங்க. சன் குடும்பம்னு ஆரம்பிச்சு சன் டிவி ஆரம்பிச்சு அந்த சன் டிவியோட வளர்ச்சிக்கு உதவணும் அப்படிங்கிறதுக்காக கருணாநிதி அவர்கள் இலவச டிவி பரிசை கொண்டு வந்தாரு. இலவச வீட்டுக்கு ஒரு, ஏன்னா அப்பெல்லாம் கிராமங்கள்ல டிவியே கிடையாது. ரொம்ப ஒரு தெருவுல ஒரு நூறு வீடு இருக்குன்னா அந்த நூத்துல ஒரு வீட்டுல பணக்கார வீட்டுலதான் இருக்குமே. எட்டி எட்டி ஜன்னல்ல நின்று பார்த்த அனுபவங்கள்லாம் எங்களுக்கு இருக்கு. அதனால அப்போ அந்த வீட்டுக்கு ஒரு டிவின்னு வந்துச்சுன்னா இந்த கேபிள் கனெக்ஷன் தன்னால எடுத்துருவாங்க. கேபிள்ல முரசொலி தயாநிதி மாறன் வந்து வளர்ந்துருவா, கலாநிதி மாறன் குடும்பம் வளரணும். அவங்க வளர்ந்தா இவங்களுக்கு கமிஷன் போகும். இந்த டி அப்படிங்கிற ஒரு தந்திரசாலித்தனமா குள்ள நரி தந்திர வேலை செஞ்சவர் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இலவச டிவியை கொடுத்து சன் டிவிக்கு அடிமையாக்கி அதை பணம் கட்ட வச்சு அதுல பல கோடிகள் சம்பாதிச்சவங்க இன்னைக்கு சம்பாதிச்சிட்டு இருக்கவங்க. அந்த டிவி எடுக்கும்போது, அதாவது டிவி இலவசமா கொடுக்கும் போது கூட அந்த மொத்த கொள்முதல் அந்த வாங்குறது எல்லாமே சொந்தக்காரர்கள் தன்னுடைய சொந்த ஆட்களை வச்சுதான் அந்த டிவியை வாங்குறது கொடுக்கறதெல்லாம் பண்ணாங்க. இப்படி அந்த மொத்த பணமும் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அந்த அதுல வரக்கூடிய பணம் கூட அவங்க கல்லாக்களுக்கு வர்ற மாதிரி அப்படியே சுழற்சி முறையில வர மாதிரியே பண்ணுவாங்க. கல்லா கட்டுறதுல கருணாநிதி குடும்பத்தை மிஞ்சவே முடியாது. குடுக்கறத அப்படியே வாங்குவாங்க. இப்ப அண்ணன் சொல்லுவாங்க இல்லையா, ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு டாஸ்மாக்ல கொண்டு மூவாயிரமா அதை புடுங்குறதுதான் இவங்களோட வேலைன்னு சொல்லுவாரு. அப்படிதான் குடுக்கறதுக்கு டபுளா ட்ரிபிளா உங்ககிட்ட இருந்தே கல்லா கட்டுற வித்தைய தெரிஞ்சது இந்த திமுக குடும்பம். அதிமுகவும் அதுக்கு சளைச்சது இல்லை. இவங்கள்ட்ட இருந்து பார்த்து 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 அவங்களும் போட்டி போட்டுட்டு அதை செய்வாங்க. அதனால ஆஹ் இந்த குடும்பத்தின் சண்டை ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் திமுகவிலையும் இந்த பெரிய பெரிய சண்டைகள் வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அப்படியே நடப்பதாக. இஸ்லாமியர் ஒருத்தரோட பேச்சை நான் கேட்க கேட்க நேர்ந்தது. அதுல வந்து அண்ணன் சீமான் அவர்களும் ரொம்ப தரக்குறைவா அவர் பேசியிருந்தாரு. ஆஹ் என்னன்னா அவர் வந்து ஒரு மாதிரி வடிவேல் ஜோக்கர் மாதிரி சித்தரிச்சிருந்தாரு. எங்க அண்ணனை பார்த்தா உங்களுக்கு ஜோக்கரா தெரியுதுன்னா உங்களுக்கு கண்ணுலதான் ஏதாவது மாறுபாடு அப்படின்னு சொல்லிக்கலாம். பாஜகவை எதிர்க்கிறதுனாலயே பாஜகல இருக்கிற இந்த இஸ்லாமியர் வந்து அண்ணனை வந்து அப்படி பேசுறாரு. ஆஹ் அவரு அதுல ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருந்தாரு. டாஸ்மாக்கு எதிராக வந்து உண்ணாவிரதம் இருப்பாரா, நான் உடனே வந்து நானும் அதுல சேர்ந்து நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன், டாஸ்மாக்கு எதிராக அவர் போராடினாரா அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு பொதுக்கூட்ட மேடையிலையும் திமுகவை அதிமுகவை கிளி கிளின்னு கிழிக்கும் போது அண்ணன் சொல்லுகிற வார்த்தை, காமராஜர் அவர்கள் படிப்பகத்தை திறந்தார், உங்கள் அப்பாவும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் எல்லாரும் வந்து குடிப்பகத்தை திறந்தீர்கள், குடிப்பகத்துக்கு கலைஞர் கருணாநிதினு பேரு வைங்கன்னு சொல்லாத பொதுக்கூட்டம் கிடையாது. எந்த ஆர்ப்பாட்டத்துல பேசினாலும் எங்க எந்த நிகழ்ச்சியில் பேசினாலும் டாஸ்மாக எதிர்த்து எதிர்த்து அவர் பேசிட்டு தான் இருக்காரு. அதே மாதிரி போராட்டம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ணிட்டு தான் இருக்கோம். நாம் தமிழர் கட்சி மயிலாப்பூர்லயே ஒரு இடத்துல வந்து எடுக்க வச்சிருக்கு. இன்னும் நிறைய ஏரியாக்கள்ல நாம் தமிழர் கட்சி மனு மேல மனு போட்டு நான் அதிக டாஸ்மாக் கடைகளை மூட வச்சிருக்குது அப்படிங்கிறதை இதுல நான் தெளிவா சொல்லிடுறேன். அண்ணனுக்கு வந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்துல நம்பிக்கை கிடையாது. அவர் வந்து இப்போ சமீபத்துல வழக்கறிஞர்கள்லாம் நம்ம தமிழ்ல வந்து தமிழை வாதாடும் மொழியா ஆக்கணும் அப்படின்ட்டு உண்ணாவிரத போராட்டம் நீதிமன்ற வாயில் அந்த பகுதியில பண்ணாங்க. அப்ப அண்ணன் அதுக்கு ஆதரவு கொடுக்க போனாங்க. ஏன்னா அண்ணனுமே தமிழ்ல எல்லா வழக்காடு மொழி தமிழா வரணும், அதே மாதிரி ஆணைகள் அரசு ஆணைகள் தமிழ்ல வரணும், இந்த குடமுழுக்கு விவகாரம் இது எல்லாத்துலயுமே தமிழ்நாட்டுல எல்லாமே தமிழ்ல இருக்கணும்ட்டு போராடிட்டு வர்றதுல அண்ணன் முதல் அவ அவர் தான் அதை ஆரம்பிச்சு வச்சாருங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அதுக்கு முன்னாடி பல தமிழ் தேசியர்கள் பேசினாலும் மண்டையில உரைக்கிற மாதிரி சொன்னது, எல்லார் தரப்புக்கும் மூளையில ஏறுற மாதிரி சொல்லி பதிய வச்சது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்ப கூட அவர் அந்த அன்னைக்கு அங்க போகும்போது அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீங்க வந்து நம்முடைய உரிமையை கேட்கறதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியது இருக்கு. ஆனா ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நீங்க உண்ணாவிரத வடிவுல நீங்க செய்ய வேண்டாம், அது ஏற்புடையதல்ல. நம்ம நம்ம ஒரு போராட்டம் இல்ல ஒண்ணு பண்ணும்போது நல்லா சாப்பிட்டு தெம்பா நீங்க உங்களுடைய கோரிக்கைகளை வைங்க. ஒரு போராட்டம், நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் போராடுறோம், நல்ல காரியங்கள் நடக்கணும், அஹ் மக்களுக்கு வந்து ஒரு உரிமை மீட்பு போராட்டங்கள்ல நம்ம ஈடுபடும் போது நாம உண்ணாவிரதம் வந்து இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா சாப்பிட்டு நல்லா தெம்பா வந்து அரசாங்கத்துக்கு உரைக்கிற மாதிரி நாம வந்து நம்முடைய போராட்டங்களை நடத்தணும்னு சொன்னவர். அவருக்கு அந்த உண்ணாவிரத போராட்டத்துல நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அந்த கருணாநிதி அவர்கள் மாதிரி ஓடாத ட்ரெயின் ஓடாத தண்டவாளத்துல கொண்டு தலையை வச்சுட்டு படுக்கிறது, அதே மாதிரி ஈழத்தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு காலையில சாப்பிட்டுக்கிட்டு வந்து அப்படி மனைவி துணைவியோட ஏசி கூலர் எல்லாம் ஏசியில கூலர் எல்லாம் வச்சுட்டு படுத்துட்டு அறிவாளித்தனமான அந்த இதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. இந்த பசப்பித்தனமான வேலைகளுக்கு அவர் ஆள் கிடையாது. அந்த பசப்பித்தனமான நாடகங்கள் பெயர் போனவங்க இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகள், இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகள் செய்யறது அவர் செய்ய மாட்டார். நீங்க பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் அந்த இஸ்லாமிய அந்த பண்டிகைகளின் போது அந்த குல்லா போட்டுட்டு போய் கஞ்சி குடிப்பாங்க இல்லையா, இதுல எல்லாம் அவருக்கு நம்பிக்கையே கிடையாது. அவர் சொல்லுவாரு, நான் அதை ஆதரிக்கிறேன், அதுக்கு ஆதரவா இருக்கேன், எல்லா மதமும் எனக்கு ஒண்ணுதான். ஆனா அந்த ஒரு நாள் கூத்துக்கு போய் நின்னு தன்னை தானே இஸ்லாமியனா ஒரு காட்டு காட்டி அந்த வாக்கு பொறுக்கிறதுக்காக சில வேஷங்கள் போடுற ஆளு நான் இல்ல. எனக்கு இஸ்லாமிய சொந்தங்கள்ட்ட இருந்து கஞ்சி வரும், நான் ஆசையா குடிக்கதான் செய்வேன், எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதனால அந்த ஒரு நாள் கூத்து, ஒரு நாள் வேஷம், நடிகை வேஷம், இந்த வேஷங்கள்லாம் போடுறதுல அண்ணனுக்கு உடன்பாடு கிடையாது. உண்ணாவிரதம் இருந்து செத்து ஒரு காரியத்தை நடத்தணும். ஏன்னா செத்ததுக்கு அப்புறம் அந்த காரியம் நடக்குதான்னு தெரியாது. உண்ணாவிரதம் இருந்து அப்படியே உண்ணாவிரதம், ஏற்கனவே உண்ணாவிரதம் பசி பட்டினி உண்ணாவிரதம் இருந்து உயிர் விட்ட சகோதரன் திலீபன் பத்தி நமக்கு தெரியும். அவர் உயிர் விட்டாரு. ஆனா இன்னைக்கு ஈழம் அமைஞ்சுதா? இல்ல, உயிர் விட்டதுதான் மிச்சம். இன்னைக்கு நம்ம அவருடைய தியாகத்தை மெச்சுறோம், கண் கலங்குறோம், அந்த உயிர் போனதோட வலி நமக்கு இருக்கு. ஆனா அவர் என்ன நோக்கத்துக்காக அந்த காரியத்தை செஞ்சாரோ அது ஈடேறிச்சா? இல்ல. அப்ப அண்ணன் என்ன சொல்றாரு, அப்படி உயிரை துச்சமா மதிச்சு நம்ம ஒரு காரியத்துக்கு நிக்கிறதை விட உயிரோட இருந்து காரியத்தை சாதிக்கிறதுக்கு என்ன உண்டுன்னு பாப்போம் அப்படின்னு தான். இப்பதான் காந்தியடிகள் அவர்களோட உப்பு சத்தியாகிற போராட்டத்தை நான் இதுல சொல்லி ஆகணும். நிறைய பேர் சொல்றாங்க, அரசு தான் தடை வச்சிருக்குல்ல, அப்ப ஏன் எதுக்குறீங்க, அது சட்டப்படி குற்றம் இல்ல, அப்ப அவரை கைது செய்யுங்க அப்படின்லாம் சொல்றீங்க. அப்படி பார்த்தா அன்னைக்கு ஆங்கிலேய அரசு உப்பு அள்ளுறதுக்கு நம்ம நாட்டுல தயாரிக்கிற நம்முடைய நாம தயாரிப்போம், ஆனா நாம அந்த உப்பை வந்து உபயோகிக்க முடியாது அப்படின்னு ஒரு தடை வச்சிருந்தது. அவங்கதான் அந்த ஏற்றுமதி விற்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை எதிர்த்து காந்தியடிகள் ஆஹ் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை மேற்கொண்டு வெற்றி கண்டவர். அப்போ அரசு ஒரு தடை போட்டிருந்தாலும் மக்களுக்கு அது தீமையா இருக்கும்போது அது நல்லதாக வேண்டி அறவழியில போராடலாங்கிறது ஒரு எடுத்துக்காட்டு. அந்த அடிப்படையில தான் இதை அண்ணன் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி அவரை கைது செய்யணும்னா கைது செய்யுங்க தாராளமா, நீங்க சட்டப்படிதான் செயல்படும் திமுக அப்படின்னா தாராளமா கைது செய்யுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஜெயிலுக்குள்ள இருக்க வேண்டியது ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் மது விலக்கு ஆயத்துறை அமைச்சர் அவர்களும். ஏன்னா டாஸ்மாக் அதாவது போதைப் பொருள் விற்பது சட்டப்படி குற்றம். அப்ப அது அரசே விற்குதுன்னா அந்த அரசின் தலைவரான மு க ஸ்டாலின் ஐயா அவர்களும் கைது செய்யப்படணும். மது விலக்கு, அதாவது மது கூடாதுங்கிற ஒரு பேரை வச்ச அமைச்சர் மது விற்கிறது எப்படி, அதை பாக்கெட்ல போடுறது எப்படி, அது விற்கலைன்னா ஏன் விற்க மாட்டேங்குது அப்படின்ட்டு மாவட்ட ஆட்சியர்களை வச்சு கேட்கிற வைக்கிற அளவுக்கு முடுக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த அமைச்சர், துறையோட பேர் மது விலக்கு, ஆனா மதுவை விற்கிறாங்க. இப்படி சட்டத்துக்கு புறம்பாகவும் துறைக்கு புறம்பாகவும் என்ன துறையின் அந்த துறைக்கு என்ன பணியோ அந்த பணியை செய்யாம அதுக்கு எதிரடையான பணியை செய்கின்ற மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் மற்றும் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் ரெண்டு பேரையும் கைது செஞ்சு உள்ள வைங்க சட்டப்படி, அதுக்கப்புறம் எங்க அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்யுங்க அப்படின்னு நான் இதுல சொல்லி, எது எதுவோ அண்ணன் நடத்துகின்ற ஒவ்வொரு நகர்வுக்கு பின்னாடியும் ஒரு ஒரு மாற்று யோசனை இல்லைன்னா ஒரு நல்ல சிந்தனை இருக்கு அப்படிங்கறதான் என்னால பார்க்க முடியுது. அதுக்கு நிறைய சங்கங்கள் வந்து ஆதரவும் கொடுத்திருக்காங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி நான் வந்து இனிமே அப்படியே அவர் பண்ணாருன்னா நான் ஐம்பது பேரை கூட்டிட்டு வருவேன்னா நிறைய சங்கங்கள் வந்து நாங்க ஆயிரம் பேரை கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு வலு சேர்க்கக்கூடிய ஒரு சம்பவமாவும் இந்த சம்பவம் நடந்திருக்கு. கண்டிப்பா அண்ணன் அடிக்கடி சொல்றதுதான், நம்ம ஜாதியாக மதமாக பிரிஞ்சு இருக்கிற வரைக்கும் இந்த ஆரியம் திராவிடம் நம்ம முதுகுல ஏறி சவாரி பண்ணோம், நம்மள குனிய குனிய குட்டம். இந்த ஆரியமும் திராவிடமும் ஒண்ணுதான். ஆரியம் வந்து திராவிடத்தை முழுங்கி நம்ம தமிழர்களை அழிக்கலாம்னு நினைக்கும், திராவிடம் ஆரியர்களை காட்டி காட்டி நம்மளை விழுங்கலாம்னு முயற்சிக்கும். அதனால இந்த ஆரியம் திராவிடத்துக்கிட்ட கவனமா இருக்க வேண்டியது தமிழினம் அப்படிங்கிறத நான் வந்து திட்டவட்டமா சொல்றேன். அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு நகர்வுக்கு பின்னாடியும் ஆஹ் அது வந்து பலருக்கு வந்து அதாவது எதிரிகளுக்கு விமர்சனமா இருக்குமே ஒழிய நல்லவர்களுக்கும் நல்ல அரசியல் வேணும்னு நினைக்கிற மக்களுக்கும் நல்ல ஒரு தமிழ் தமிழர்களுக்கு ஒரு விடிவு கிடைச்சிடாதான்னு நினைக்கக்கூடிய பல அமைப்புகளும் அண்ணனோட சேர்ந்து இன்னும் வலு சேர்க்கும்னு நான் நம்புறேன். இன்னும் நிறைய வலு சேர்க்கப்படணும். ஏன்னா நாம பிரிஞ்சு இருக்கிற வரைக்கும் இந்த ஆட்களுக்கு, அதாவது ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி இவங்க அதை வந்து ரொம்ப ரசிச்சு நம்மளை வந்து அந்த பிரித்தாளும் சூழ்ச்சியில வச்சு இவங்க அரியணையில ஏறி சுகம் கண்டுட்டே இருப்பாங்க. மாறி மாறி வருவாங்க. இவங்க நாங்க பத்து வருஷம் பாங்க, இவங்க நாங்க பத்து வருஷம் பாங்க, இடையில பாஜகவையும் சைலண்டா வளர்த்து விட்டுட்டே இருப்பாங்க. ஆஹ் இதை சொல்லும் போது இன்னொன்னு சொல்றேன், இந்த முருக பக்தர் மாநாடு நடக்க இருக்குது. இதுல வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க மக்களே, உஷாரா போங்க. உங்களுடைய வழிபாட்டுக்கு நீங்க போகணும், உங்களுடைய மத நல்லிணக்கத்தை பாராட்டுறோம். நீங்க கண்டிப்பா உங்களுடைய மத உணர்வுகளை நாங்க மதிக்கிறோம். நீங்க ஒன்று கூடணும், ஒன்று கூடுங்க, சாமி தரிசனம் பண்ணுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா அங்க பிரச்சனையை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. இந்த மத கலவரத்தை உண்டாக்குறதுக்கு தான் ஆர் எஸ் எஸ் இதை பண்ணுதுன்னு திமுகவும் கலவரத்தை உண்டாக்கலாம். ஆர் எஸ் எஸ்ஸுமே ஒரு மத கலவரத்தின் மூலமா தான் தன்னை நிர்ணயிக்கும். இப்ப இதுல ஆர் எஸ் எஸ்ஸும் ஒரு மத கலவரத்தை உண்டாக்கி அதுல ஒரு பெருத்த சேதத்தை காமிச்சு பாத்தீங்களா திமுக பண்ணுச்சு அப்படின்னு ஓட்டு அறுவடை பண்ணோம். திமுக கலவரத்தை உண்டாக்கிட்டு பாத்தீங்களா பாஜக இப்படி பண்ணுதுன்னு அவங்க ஓட்டு அறுவடை பண்ணுவாங்க. இந்த ரெண்டு இடத்துலயுமே பாஜகவும் திமுகவும் ஓட்டு அறுவடை வாங்கும், தமிழர்கள் நாம தனிச்சு விடப்பட்டுருவோம். அதனால இந்த அரசியல் சூழ்ச்சிகளை மனசுல வச்சுட்டு நல்ல ஒரு பாதுகாப்பா போய் உங்களுடைய சாமி தரிசனங்களை முடியுங்க. ரொம்ப பாதுகாப்பா கவனமா போயிட்டு வாங்க. எந்த சூழ்ச்சிகளுக்கும் மயங்கிறாதீங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த இதுல சொல்றேன்.